நடிகர் போண்டா மணி அவர்கள் இரண்டு வார்த்தை.
இங்கே வருகை தந்திருக்கும் எங்களை வாழ வைக்கும் ரசிகர் பெருமக்கள் அனைவருக்கும் முதல்ல நன்றிகளை அவர்கள் தெரிவித்துக்கிறேன். ஏன்னா நீங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை, உங்க கைத்தட்டு தான் எங்களுக்கு தேவை. நீங்க கைத்தட்டு தான் நாங்கள் தென்பா நிற்போம். அதே நேரத்தில் மேடையிலே ஐயாவோட பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்ச ரொம்ப பெருமையா இருக்கு. ஐயா சாமி அவரையும் சந்திக்கிற வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த நவீன் பயன் சார், எனது அண்ணன் பன்னீர் அண்ணனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நான் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கேன். கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஏன் எனக்கு இந்த தண்டனை ஏன் கொடுத்தேன், எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லையே. ஆனால் அவரோட தண்டனை நான் அனுபவிச்சு தான் ஆகணும். மறுபடியும் வந்து இந்த இடத்துல இருந்தா தான் எனக்கு ஒரு தெம்பு வருது. உண்மையிலே இதே மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் மேடையில இருக்காங்க. பூலக மோகன் சார் இருக்கிற அவரோட நான் நடித்திருக்கிற நல்ல மனிதர் அண்ணன் நம்ம இளைய கட்டபொம்மன் ஐயா அவர்கள். உண்மையிலே அவர் கூட ஒரு நல்ல மனிதனுடைய நட்பு கிடைக்கிறத கொடுத்து வைக்கணும். போன வாரம் நான் போன் பண்ணி எனக்கு கஷ்டமா இருக்கு, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு உடனே 10,000 ரூபாய் என் பேங்கில் போட்டு, இன்னும் உங்களுக்கு என்ன தேவை, நான் இருக்கிறேன், உங்க தம்பி இருக்கிறேன், கவலைப்படாதீங்கன்னு சொன்னாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த மாதிரி எல்லா நண்பர்களும் இந்த மேடையில இருக்காங்க, பெரியவர்கள்லாம், எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பாலசுப்ரமணியன் ஐயா சாமியை பற்றி நல்லா சொன்னாரு. இதுக்கு மேல நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மைக்கை புடுங்கிடுவாரு. ரொம்ப பெருமையா இருக்கு. மீண்டும் சொல்றேங்க, எனக்கு இந்த ஆபரேஷன் மட்டும் நல்லபடியா முடியட்டும், நான் மீண்டு வருவேன், மீண்டு ஆடுவோம் பாடுவோம், சந்தோஷமா இருப்பேன். எனக்கு இங்க வந்தா தான் ஒரு தெம்பே வருது.
போண்டாமணி சீக்கிரமா அவர் வந்து நல்ல குணமாயி எல்லாரும் அவர் முதல்ல பண்ண அந்த காமெடியை அவர் பண்ணணும்னு நம்ம எல்லாரும் வேண்டுவோம் இந்த நேரத்துல.
போலீஸ்காரங்க விரட்டிட்டு வராங்க, உங்ககிட்ட வந்து நான் என்ன சொன்னேன்னு கேட்பாங்க. எதையுமே சொல்லி போடாதீங்க,
அவரும் சொல்லவே மாட்டீங்களா?
அடிச்சு போட்டா கேட்பாங்க, சொல்லிடாதீங்க.
அடிச்சாலும் சொல்ல மாட்டேன்.
ஆனா அந்த வேலைக்கு வந்த மட்டும் சொல்லிடுங்க.
போண்டா மேடைக்கு வந்தா அவர் சீக்கிரமா குணமாகணும்னு தான் நான் சொல்லுவேன்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.